எல்லோருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியினுடைய தேர்தலுக்கு பிந்தைய நிலவரம், அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆறு சட்டமன்றங்களுக்கு உட்பட்ட அந்த மக்கள் வந்து பேசக்கூடிய பரவலான வார்த்தைகள் என்ன அப்படின்னா, இந்த தொகுதியை பொறுத்தவரை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவது உறுதி என்று பேசுகிறார்கள். ஏன் அப்படின்னா, மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் உரிமைக்காக, தன்னுடைய உரிமைக்காக அல்ல, தொண்டர்களுடைய உரிமைக்காக, தன்னுடைய அதாவது தன் கூட இருக்கக்கூடிய எந்த ஒரு நிர்வாகியும் தொண்டர்களும் இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்திக்க கூடாது, ஆகையினால நானே நேரடியாக களத்தில் இறங்குகிறேன் என்று சொல்லி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த சேது சீமையை நம்பி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டதை அந்த மக்கள் பெருவாரியாக ஆதரிக்கின்றனர். ஏன் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் ஒரு மக்கள் இயக்கம். அந்த மக்கள் இயக்கத்தை இதுவரை வழி நடத்தியவர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாகட்டும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களாகட்டும், அதற்கு பின்பு அதிமுக என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்றால் அது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். அம்மா அவர்களால் மூன்று முறை முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கப்பட்டவர் இந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எந்த ஒரு அரசியல் தலைவரும் இதுவரை செய்யாத பத்து முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரே நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஏன்னா தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நம்மளுடைய ஆட்சியானது தமிழகத்தில் இருந்தது. அந்த பத்து ஆண்டுகளும் நிதியை தாக்கல் செய்த பெருமை இந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மட்டும்தான் சேரும். அம்மா அவர்கள் இருந்தவரை தனக்கு அடுத்த அரியாசனத்தை கொடுத்தது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மட்டும்தான். ஆக மக்களுடைய இதயங்கள்ல இடம் பிடித்து விட்டார் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். விரைவில் இந்த தேர்தல் முடிவானது வெளிவந்த பின்பு விரைவில் அதிமுகவை முழுவதுமாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கைப்பற்றி விடுவார் என்ற பேச்சு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இருக்கத்தான் செய்கின்றது. ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை நாற்பது தொகுதியிலும் அவருடைய தோல்வியானது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. இது வந்து அவருக்கு முதல் தோல்வியாக இருந்தால் கூட தொண்டர்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், அடுத்தடுத்த தேர்தலில் அவர் வெற்றி பெறுவார் என்று. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளிவந்த பின்பு இதுவரை ஒன்பது தோல்வி பழனிசாமியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து தோல்வி பழனிசாமியாக மாறப்போகிறார் என்ற பேச்சும் பரவலாக இருக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது தொண்டர்களும் பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் வந்து சாறை சாறையாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்துல படையெடுக்கத்தான் போகிறார்கள். அந்த நாட்கள் வெகு தொலைவில் இல்லை என்பது கடைக்கோடி தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த முறை நடந்த இந்த தேர்தலில் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா, கழகத்தின் சார்பாக வார்டு இல்லை, அதாவது பூத் ஏஜென்ட் இல்லை பூத் குழு இருக்கு இல்லைங்களா, அங்க கூட எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த நிர்வாகிகள் பெரிய அளவில் ஆக்டிவாக இல்லை அப்படின்ற தகவலும் பரவலாக பேசப்படுகிறது. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும். இந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தேசிய தலைமை யார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல் தமிழகத்துல மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக, கட்டமைக்கப்பட்ட அதிமுக தமிழகத்தில் இருக்க வேண்டும். அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில நாம வந்து உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அம்மா அவர்களுடைய ஆட்சியை, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்துல நாம் வந்து ஆட்சி செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்திற்கு அவர்கள் வந்திருப்பார்கள். விரைவில் அந்த ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வெற்றிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகும். அம்மா அவருடைய எண்ணம், அம்மா அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து மீண்டும் அதே ஆட்சியை தொடர்வார் என்பதுதான் கழக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுடைய எதிர்பார்ப்பு. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையில். நன்றி, வணக்கம்.